நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது கேபினெட் இன்னைக்கு ஓரளவுக்கு செட் ஆயிடுச்சு. இருந்த போதும் நாயுடு அவர்கள் என்ன பண்ணுவார், நிதிஷ் அவர்கள் என்ன பண்ணுவாருன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கும்போது இன்னைக்கு ராம்மோகன், அதாவது விமானத்துறை அமைச்சர் சொன்ன வார்த்தை பலரது புருவங்களை உயர்த்தி இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, நிறையா ஃபேர் அதிகமாக இருக்குது, நான் குறைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்க போகிறேன், ரிவ்யூ மீட்டிங் நடத்த போகிறேங்கிறார். இந்த கோவிட்டுக்கு அப்புறம் விலை குறையல அப்படிங்கிறார். அப்போ இதற்கு முன்பு ஆண்ட அரசு குறைக்கலை அப்படிங்கிறத சொல்கிறாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது இல்லைன்னு சொன்னால் கூட இன்னைக்கு விமர்சனம் எப்படி வரும்? ஏன்னா பிஜேபியில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடியவங்க இப்போவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க வந்த உடனே இந்த மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு, நிர்மலா சீதாராமன் ஒரு நிர்மலா சீதாராமன் இடத்துக்கு வேற யாரோ ஒரு மினிஸ்டர் வந்து நிதி ரொம்ப வீக்காக இருக்குது, நான் சரி பண்ண போறேன்னா என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி நிதி சரியில்லைன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு நாயுடு அவர்களோ நிதிஷ்குமார் துறையை சேர்ந்தவர்களோ எந்த அமைச்சராவது இப்போ வெளியில வந்து இப்போ அவங்க பதவி ஏற்றுக்கிட்டாங்க, ரொம்ப மோசமாக இருக்குது, நான் அதை சரி பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் அது மோடிக்கு தலைவலி. இப்போ இவர் சொன்னதுலேயே மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் உட்காந்துருக்காங்க. இப்போ காங்கிரஸை சேர்ந்தவங்க கேட்க ஆரம்பிப்பாங்க, நாங்கள் அப்போவே சொன்னோம் விமான கட்டணத்தை குறைக்க வேண்டும், தனியாருக்கு எல்லா விமானத்தை தாரை வாக்குற திட்டம் இருக்குது, அதை கைவிடணும், அதானிக்கு ஆதரவாக நீங்கள் போறீங்க, இப்படி பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்கும்போது அப்பெல்லாம் அமைதியாக இருந்த மோடி அரசு இன்னைக்கு ராம்மோகன் சொன்னதுக்கு என்ன பதில்? அவர் சொன்ன இந்த வார்த்தை, நான் சாதாரண மக்களை விசாரித்தேன், ரொம்ப மோசமாக இருக்குதுன்னு சொல்லும்போது இவர்கள் விமானத்துறையை கடந்த காலத்தில் எப்படி வச்சிருந்தாங்க உங்களுக்கு தெரியும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா விவசாயத்துறையிலிருந்து ஆரம்பித்து இவர்கள் கொடுத்த துறைகளில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் என்ன சொல்ல போறாங்கன்னே தெரியல. ஒவ்வொரு அமைச்சரும் அவர்களுக்குன்னு ஒரு அஜெண்டா இருக்கும். அவங்க கட்சியை வளப்படுத்துறதுக்கு தான் அவங்க அமைச்சராக இருக்காங்க. நிதிஷ்குமாரை செக் வைக்கிறதுக்காக நீங்க 4 அமைச்சர்களை போடுறீங்க. அப்ப நிதிஷ்குமார் என்ன பண்ணுவாரு? அவருடைய அமைச்சர்கள் 2 பேர் என்ன பண்ணுவாங்க? அவர்கள் இன்னும் பேச ஆரம்பிக்கல, அவர்களும் பேச போறாங்க. மறுபடியும் நம்ம சொல்றோம், இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் போன அரசு மாதிரி இஷ்டத்துக்கு பண்றதுக்கான ஒரு வேலையே இல்லை. எல்லாரும் சொல்றாங்கல்ல மோடி பண்ணிட்டாரு, நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு ஏன் மோடி இந்த பதவியை கொடுத்தாருங்கிறதுக்கு பிஜேபியில சொல்றாங்க, இல்ல இல்ல அவங்க பணம் சம்பாதிக்கிற ஆசை இல்லாதவர்கள், இன்னொன்று இந்தியாவை வலிமைப்படுத்த நிறைய நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க, கோவிட்டுக்கு அப்புறம் இந்தியாவுடைய பொருளாதாரத்தை உயர்த்தியிருக்காங்கன்னு. உடனே இன்னொருத்தர் போட்டிருக்காரு, இந்தியா மன்மோகன் சிங் ஆட்சியில எப்படி இருந்தது, நிர்மலா சீதாராமன் எப்படி ஆச்சு, நிர்மலா சீதாராமனால இந்த கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய கடனை எப்படி இப்படிலாம் தள்ளுபடி பண்ணாங்க, எந்த கார்ப்பரேட் நிறுவனத்திலிருந்து எவ்வளோ சலுகைகள் பெற்றார்கள், கேட்டால் என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்றத சாமானிய மக்கள் நம்ப தயாராக இருக்காங்களா? நீங்களே சொல்லுங்க. இப்போ நிர்மலா சீதாராமன் என்கிட்ட காசு இல்லைங்க, தேர்தலில் நிற்கல அப்படிங்கிறத யாராவது ரசிப்பாங்களா? அப்போ தமிழிசைக்கிட்ட காசு இருந்தது நிற்பாங்க, முருகன் அவர்கள்ட்ட காசு இருந்தது நிற்பாங்க, ராஜ்நாத் சிங்கிட்ட காசு இருந்தது நிற்பாங்க, ஆனால் நிர்மலா சீதாராமன்ட்ட காசு இல்லை. இதையும் நம்ம நம்பணும். இன்னும் குறிப்பாக இன்னைக்கு இந்திய பொருளாதாரம் இந்த அளவுக்கு மோசமானதுக்கு காரணம் நிர்மலா சீதாராமனும் ஒரு காரணம். ஏன்னா அவங்க செயல்படவே இல்லை. மோடி அவர்கள் என்ன சொல்றாரோ அதை கேட்கக்கூடிய நிலைமையில் தான் இருந்தாங்க.
இன்னும் குறிப்பாக நிறைய பேர் மேலே நிறைய கேஸ் இருக்குது. அந்த கேஸில் இவங்க முன்னெடுத்தால் அதிலிருந்தே நிறைய அமௌண்ட் கிடைச்சிருக்கும். இடி, சிபிஐ, குறிப்பாக இடி, அதில் காட்டின அக்கறை மோடி அரசாங்கம் இந்த வழக்குகளில் காட்டின, குறிப்பாக ஐடியில் இவர்கள் எவ்வளவு முறைகேடாக எவ்வளவு பேருக்கு தள்ளுபடி பண்ணாங்க அப்படிங்கிறது நாடு அறியும். கடைசி நேரத்தில் காங்கிரஸுக்கு வந்து அந்த சரியாக நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் கட்டலன்னா அவங்க பிடிச்சாங்கல்ல, அதெல்லாம் இன்னும் வரப்போகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் முதலில் ராம் மோகன் வாய் திறந்து விட்டார். அடுத்து என்ன சொல்ல போறாரு தெரியல. ஏன்னா விமானங்கள் சரியா பராமரிக்கப்படலை, கடந்த காலத்தில் விமானங்கள் இப்படி இருந்தது, ஏதோ ஒன்று சொன்னா அது பிஜேபிக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். ஒரு வார்த்தை இதை பற்றி ஒரு வார்த்தை பிஜேபி இல்லைங்க எல்லாம் நல்லா இருந்ததுன்னு சொல்லணும். இல்லை இல்லைங்க அவர் வந்து அந்த அர்த்தத்தில் சொல்றாரு சொல்லணும். ஏன் சொல்ல மாட்டாங்க? ஒரு விஷயம்தான், அவர் சொன்னதுக்கு மறுபேச்சை பேசினா இன்னைக்கு அரசாங்கத்தில் உடனே நாயுடு வருவார். தொடர்ந்து நம்ம சொல்றோம், இனிமேல் ஒவ்வொரு வார்த்தை பேசும்போதும் பயந்து பயந்து பேசணும். ஐயோ நாயுடு ஏதாவது யோசிப்பாரோ, நிதிஷ் ஏதாவது யோசிப்பாரோன்னு கேட்டு கேட்டு பண்ண வேண்டிய நிலைமையில் இருக்கிறதுனால தான் நம்ம தொடர்ந்து சொன்னோம், இது மோடி அரசாங்கம் இல்லை. முதல்ல இருந்தது மோடி அரசாங்கம், எதையும் செய்யலாம், இன்னைக்கு செய்ய முடியாது. மோடியே நினைச்சாலும் எல்லாத்தையும் இப்போ திடீர்னு பணம் இழப்பு மதிப்பிழப்பு நடவடிக்கை பண்ணிட முடியுமா? கொஞ்சம் யோசனை பாருங்க. நாளைக்கே ஒரு ஹரியானாலேயோ இதுலேயோ தேர்தல் வருது, அங்கே போய் இஷ்டத்துக்கு இவங்க ஏதாவது சொல்ல முடியுமா? சொன்னா அவர் என்ன கேட்பாரு? எனக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுக்கல, ஏன் அங்கே கொடுப்பேன்னு கேட்பாரு. நிதிஷ்குமார் கேட்டுட்டு இருக்காரு. இது தோட முடியாது. இது நீங்க நாயுடு அவர்களுக்கோ நிதிஷ்குமார் அவர்களுக்கோ கொடுக்கலன்னா அவங்க தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மகாராஷ்டிரா எக்ஸ்ட்ரா நிதியை கேட்கும், ஜார்க்கண்ட் நிறைய நிறைய நிதியை கேட்கும், ஹரியானா கேட்கும். பிரச்சனை இன்னும் முடிந்த பாடில்லை. தொடக்க புள்ளியாக ராம்மோகன் தொடக்கி வைத்து விட்டார். கச்சேரி ஆரம்பித்து விட்டது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.